அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில்னே சொல்லலாங்க. இந்த கோவிலானது காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் சிவன்மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய சுமார் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலம் கோயிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைச்சிருக்காங்க. கோயில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. தனியார் வாகனங்கள்லேயே நம்ம செல்லலாம். சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவரோட பெயரிலேயே மலை சிவன்மலை என வழங்கப்பட்டது. மலைப்படியில் கடந்து நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே பூஜையானது முதல் பூஜை காலை ஆறு மணிக்கு, அடுத்து ஒன்பது மணிக்கு, உச்சிகால பூஜை மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயரட்சை மாலை ஆறு மணிக்கு, அர்த்த சாமம் இரவு எட்டு மணிக்கு சிறப்பாக பூஜைகள் நடத்துகிறாங்க. சிவன்மலை கோயிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே, தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சிவன்மலை கோவிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட பெருமைகளை என்னென்னங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை எனப்படுகிறது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியோட இங்கு குடிகொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. இந்த வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடலில் கூட குறிப்பிடப்படுகிறது. அதே மாதிரி இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்யப்படுவது வழக்கமாகவே இருக்குது. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருள் உத்தரவு பெட்டியில் என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுகிறது. இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியோட ஹிஸ்டரியை பார்க்கலாம். ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாங்க. அந்த பக்தர் அந்த பொருளை இந்த கோயிலுக்கு கொண்டு வருகிறாரு. அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன் பூ போட்டு பார்த்து இது உண்மைதானா அப்படின்னு பூசாரி வந்து கேட்பாங்க. அந்த பொருள் கடவுளோட முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்களோட பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுவாங்க. வேறொருவரோட பக்தரோட கனவுல வந் மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே அந்த பழைய பொருளையே உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்படுவாங்க.
நடக்க போகும் நிகழ்வுகளோட முன்னறிவிப்பே இந்த பொருளானது முக்கியத்துவம் பெற்றவை என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்து வருது. பின்னாடி நடக்கக்கூடியதை நல்லதாக இருந்தாலும் சரி துக்கமாக இருந்தாலும் சரி அதை முன்னாடியே உணர்த்துது இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியோட சிறப்புன்னே சொல்லலாங்க. சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுவதாக சொல்லப்படுறாங்க. இந்த தல முருகரோட பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பிய போது காசி செல்ல வசதி இல்லாதனால மனம் வருந்த தன்னோட பக்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்ததை இந்த தலத்திற்கே வரவை வரவழைத்தாரு. சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்கிறாங்க. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வலுப்பூர் அம்மன், தங்கம்மன், அத்தனாரும்மன், கரியகாளியம்மன், செல்வநாயகி என்று எட்டு அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள எட்டு இடங்களுக்கு சொல்லப்படுது. மற்ற திருத்தலங்கள் போலல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு வந்து பிள்ளையாருக்கு. ஆனால் இந்த தலத்தில் அப்படி கிடையாது. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தே நிற்கப்படுது. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் இங்கே அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோயிலானது நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருவதாக சொல்லப்படுது. இந்த திட்டத்தில் ஏராளமான குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம் மற்றும் கல்வி வழங்கப்படுறாங்க. மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுவது சிவன்மலை உத்தரவு பெட்டின்னு சொல்லப்படுதுங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்படும் பொருட்கள் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இதற்கு முன்பாக சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் விபூதி நிறைந்த திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ், புத்தகம், புடவை, கண்ணாடி, ரூபாய் நோட்டுகள் போன்றவற்றை வைத்து சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்படுறாங்க. அந்த வகையில் தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருளானது கற்பூரம், பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. இதோட தாக்கம் என்ன அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் வந்து பக்தர்களோட கனவுல வந்து சில பொருட்களை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் தெய்வீகத்தன்மை கொண்டதாக சொல்லப்படுது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது. சிவன்மலை கோயில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாக சொல்லப்படுது. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பொருள் வழங்கப்படும் பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் ஆறுதொழு பகுதியை சேர்ந்த பக்தரோட கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜிக்கும்படி உத்தரவு கிடைச்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் அருணகிரிநாதனால் பாடப்பட் பாடல் பெற்றது. சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி.
நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்தினதுனால மூலவருக்கு காரணமூர்த்தி என்றும் பெயர் இருக்குது. சிவன்மலை ஆண்டவரோட பக்தர்களோட கனவுல வந்து குறிப்பான பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைத்து தொன்று தொட்டு வழங்கிட்டு வருதுன்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி பக்தர்களோட கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு உத்தரவு வந்துச்சுன்னா அந்த பொருளைகளை வச்சு அந்த பெட்டிக்குள்ளே பூஜை செய்யப்படுறாங்க. இதற்கு முன்னாடி வந்து மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தாங்க. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியும் வந்திருக்கிறது. சமீப காலமாகவே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ள நிலையில் தற்போது அது குறித்து மற்றொரு மகிழ்ச்சி தகவலும் வெளியாகியிருக்கு. இது பக்தர்களை மகிழ்வுக்கு உள்ளாகி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதனால் திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில். இங்கு மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருக்காரு. பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக சொல்லப்படுது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் நாட்டில் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்கு. சுப்பிரமணிய ஆலயம் தொரட்டி மரம் தலவிருட்சமாக அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற தலம் என்றும் சொல்லப்படுது. பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில் தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோயில் எழுப்பி வழிபட்டார். அவரோட நினைவாகவே இந்த கோயிலுக்கு சிவன்மலை என பெயர் வந்ததாக சொல்லப்படுது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் ஆகியோரோ சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளிப்பிருப்பார். சிவன்மலை மீதுள்ள கோயிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயில் வந்து பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோயிலோட சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமானை பக்தரோட கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்ட வேண்டிய பொருளை கூறுவதும் அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாகவே கடைபிடிக்கப்பட்டு வருது.
அதே மாதிரி மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான் நடைபெறும். இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையாத தீபம் ஒன்று எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கிறது இந்த கோவிலோட சிறப்புன்னு சொல்லலாங்க. சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இங்கு தொரட்டி மரம் தல விருட்சகமாக அமைஞ்சிருக்கு. தொரட்டி அப்படிங்கிறது ஒரு வகை மரம். இங்கு கொங்கு நாட்டு பகுதியில் மலை பல கோயில்களில் தல விருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுது. தற்போது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பிரம்பு கற்பூரம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் நாட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்னு சொல்லப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Always thank.